தீர்த்தகிரி இந்த குடும்பத்துக்கே நந்தா விளக்காய் இருந்தார். அவரின் நடை உடை பாவனை அப்படித்தான் சொல்லுது. அன்று ஆடி பதினெட்டு. பவானி கூடுதுறையில் பெண்கள் அனைவரும் முளைப்பாரி கொண்டு வர்றாங்க. பவானி கூடுதுறை நகரமே ஆட்டம் பாட்டமாக இருக்குது. திடீர்னு கரையில் ஒரு குதிரை வீரன் வந்து நிற்கிறான். ஆற்றுல பெரும் வெள்ளம் போகுது. குதிரையில் வந்தவன் ஆற்றுல குதிக்கிறான். அங்கே ஆட்டம் பாட்டமாக இருந்த இடம் அப்படியே மாறி போகுது. அங்கே இருக்கிறவங்க என்ன ஆவானோ, எதிர்கரை சேருவானோ அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவன் காவிரி நடுவே தத்தளிக்கிறான். அவன் சுழல்ல மூழ்கி விட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அரை மணி நேரத்திற்கு அப்புறம் தலையில் காயத்துடன் கரை சேர்றாரு. வேறு யாரும் இவ்வளவு நேரம் நீந்தி இருக்க மாட்டாங்க. யார் இவன் என்று அங்கு குரல் எழுந்தன. அதில் ஒருவன், இவர் தான் ஆனூர் குடும்பத்தை சேர்ந்தவர், மேலப்பாளையம் பெரிய வீட்டு பிள்ளை தீர்த்தகிரி தான் இவர். இப்போது ஊமையாக நின்றவர்கள் உதவிக்கு ஓடி வர்றாங்க. ஆனூர் கோட்டை ஐதர் அலிக்கு இனி அடங்கி நடக்காது. கொங்கு நாட்டின் கொடி இனி எல்லா பக்கமும் பறக்கும். வீரன் தோன்றிவிட்டான் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. தீர்த்தகிரிக்கு பதினாறு பதினேழு வயது தான் இருக்கும். அப்போதே தீர்த்தகிரி குதிரை ஏறி கொண்டு ஊர்களை சுற்றி வருவது வழக்கம். ஒரு நாள் தீர்த்தகிரி வழக்கம் போல வெளியூருக்கு சென்றுவிட்டு ஊருக்கு வந்து கொண்டிருக்கிறார். வழியில் ஒரு தண்டல்காரன் வரிப்பணத்துடன் குதிரை மீது சென்றான். தீர்த்தகிரி அவரை பார்த்து, நீ யார், எங்கே போகிறாய் என்று கேட்க, அவன் நான் ஒரு தண்டல்காரன் என்றும் சங்ககிரிக்கு வரிப்பணம் கொண்டு போவதாகவும் கூறினான். யாருக்கு என்றார் தீர்த்தகிரி. மைசூர் மன்னருக்கு என்றான். அதுக்கு தீர்த்தகிரி, கொங்கு நாட்டு வரிப்பணத்தை மைசூர் மன்னனுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் என்று பொறுப்புடனும் வியப்புடனும் கேட்கிறாரு. அதுக்கு அவன், நம் கொங்கு நாட்டை மைசூர் மன்னன் தான் ஆளுகிறான், அதற்காக நாம் அவருக்கு வரி கொடுக்க வேண்டும் என்றான். தீர்த்தகிரி அதற்கு கோபத்துடன், நம் நாட்டை மைசூர் அரசன் ஏன் ஆள வேண்டும்? நமக்கு என்ன ஆளவா தெரியாது? இந்த நாட்டை ஆள்வதற்கு இங்கு என்ன ஆளா இல்லை? பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அவன், ஐயா, நான் அதிகாரிக்கு என்ன சொல்லட்டும் அப்படின்னு கேட்க, அதுக்கு தீர்த்தகிரி, நம் நாட்டு வரி பணத்தை நம்மவருக்கே பயன்படுத்த வேணும். பாடுபடுவது ஒருவன், பயன்பெறுவது இன்னொருவனா என்றார். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் ஒரு சின்ன மலை வாங்கி கொண்டதாக போய் சொல் என்றார். இவர் சொன்ன விஷயம் கொங்கு நாடு முழுக்க பட்டி தொட்டியெல்லாம் பரவுது. இதிலிருந்து இவர் சின்னமலை என்று அழைக்கப்பட்டார். இதிலிருந்து சின்னமலையின் நாட்டுப்பற்றையும் தீரத்தையும் காணலாம். இந்த துணிவும் நாட்டுப்பற்றும் தான் சின்னமலையை ஆங்கிலேயரையும் எதிர்க்கும் அளவுக்கு தூண்டியது.